அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம சிவராத்திரி அன்னைக்கு வந்து எந்த மாதிரி வழிபாடு பண்ணலாம், அதில் வந்து நம்ம சொல்கிற மாதிரி ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கைகள் வந்து அனைத்து சந்தோஷம் உங்களுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் வந்து இந்த நம்பி இந்த தீபத்தை வந்து ஏற்றுறீங்களோ அவங்க வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள் தீர்ந்து சகல நன்மைகளை வந்து அந்த சிவன் வந்து உங்களுக்கு வந்து அருள்வார் அப்படிங்கிறது வந்து நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். அதாவது மகா சிவராத்திரி வந்து இந்த வருஷம் நமக்கு 26/2/2025 பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை, மாசி மாதம் 14ஆம் தேதி, அதாவது சதுர்த்தி திதி அன்னைக்கு நமக்கு அமாவாசைக்கு முதல் நாளில் இந்த சிவராத்திரி விரதம் வந்து வருதுங்க. நம்ம எப்பயுமே வந்து இது வந்து மாசி மாதத்தில் தான் நமக்கு வந்து இந்த சிவராத்திரி, மகா சிவராத்திரி வந்து நமக்கு வரும். இந்த சிவராத்திரி விரதம் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வருஷமுமே வந்து சிவனை வழிபட்டு நம்மளுடைய கஷ்டங்களை வந்து நம்ம தீர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சிவபெருமான் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா இந்த நாள் வந்து ஏன் நம்ம சிவராத்திரியை கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அனைத்து இந்த அண்டத்தில் உள்ள அனைத்து உயிர்களுமே வந்து இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் வந்து சிவபெருமானில் அடக்கம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த சிவபெருமான் வந்து அம்பாள் பார்வதி வந்து சிவபெருமானை அவங்க தவம் இருந்து எனக்கு சிவபெருமானை வந்து நான் வந்து திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப காலமாக தவம் இருந்து அந்த தவத்தின் பயனால் சிவபெருமானை வந்து அவங்க வந்து கணவனாக வந்து அடையிறாங்க. அப்போ சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்த அந்த நாள் தான் வந்து உலகம் முழுவதுமே நமக்கு மகா சிவராத்திரியாக வந்து கொண்டாடப்படுது. அப்பேற்பட்ட அந்த நல்ல சந்தோஷமான நாளில் நம்ம சிவனையும் அம்பாளையும் வந்து நம்ம பூஜிக்கும் போது நமக்கு தேவையான என்ன வேண்டுமோ அத்தனை விஷயங்களும் நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கிடைக்கிறதுக்கு அவங்க மனம் அருளுவாங்க ரெண்டு பேருமே. அதாவது சிவன் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நமக்கு வந்து அருளக்கூடிய அந்த நல்ல நாளை வந்து நம்ம வந்து எப்பயுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. இது வந்து கோயில்லையும் வந்து பார்த்திங்கன்னா 4 கால பூஜை வந்து நமக்கு வந்து விடிய விடிய பூஜை நடந்துகிட்ருக்கும். கோயிலுக்கு போகிறவங்க கட்டாயமாக நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு ஒரு நேரமாவது போய் சிவபெருமானை வந்து நேரில் பார்த்து அபிஷேகம் ஆராதனைகள் பார்த்தாலும் சரி, அல்லது சிவபெருமான் வந்து நல்ல அலங்காரத்தோடு இருக்கிறத அந்த இதை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்படி நம்ம கோயிலுக்கு வந்து போக முடியாது, என்னால் கோயிலில் வந்து நிறைய பிரச்சனைகள், அதாவது நிறைய கூட்டம் நிறையா இருக்கும், எனக்கு வந்து நேரம் இருக்காது, நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்றவங்க நீங்கள் வந்து வீட்லேயும் வந்து நம்ம வந்து சிவபெருமானை நினச்சி நம்ம வந்து வழிபடலாம். வீட்டில் சிவலிங்கம் இருந்ததுன்னா சிவலிங்கத்துக்கு வந்து நம்ம வந்து பால், தயிர், நெய், தேன் இதெல்லாம் வந்து ஊற்றி நம்ம சர்க்கரை அந்த மாதிரி 5 விஷயங்கள் சேர்ந்து பஞ்சாமிர்தம் அப்படின்னு நம்ம வந்து கலந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். அப்படி எதுவுமே இல்லை, என்னால் 5 பொருள் வச்சு என்னால் சிவனை வந்து வழிபட பண்ண முடியாது, அபிஷேகம் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வெறும் பாலோ அல்லது தண்ணியில், வெறும் தண்ணியில் உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன லிங்கத்துக்கு வந்து தண்ணீரால் நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணாலே நமக்கு வந்து அனைத்து வித பலன்களும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா அபிஷேக பிரியர் தான் சிவன். சிவனுக்கு வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அபிஷேகம் வந்து நம்ம செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே வந்து தீரக்கூடிய இதை வந்து பலனை வந்து நமக்கு வந்து கொடுப்பாரு. அதாவது சிவபூஜை வந்து எப்பேற்பட்ட புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு பகவானே வந்து சுதர்சன சக்கரம் வந்து சிவ பூஜையை வந்து சிவனுக்கு வந்து பூஜை பண்ணி அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து அந்த இதில் வந்து சிவன்கிட்ட இருந்து அந்த சிவ பூஜை செஞ்சதுனால தான் சிவன் வந்து அவருக்கு வந்து சுதர்சன சக்கரத்தை வந்து கொடுக்குறாரு. அப்போ விஷ்ணு பகவான் கையில் வந்து அந்த சுதர்சன சக்கரத்தை வாங்குறதுக்காக விஷ்ணு பகவான் அவருக்கு வந்து தாமரை மலரால் அர்ச்சனை பண்ணி அந்த சுதர்சன சக்கரத்தை வந்து வாங்கினாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி ஸ்ரீராமும் வந்து பார்த்திங்கன்னா சிவ பூஜை செய்து தான் வந்து சீதா பிராட்டியை அந்த ராவணன்ட்ட இருந்து மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவனோட வழிபாடு பண்ணார். தியானங்கள் பண்ணி சிவ வழிபாடு செஞ்சு தான் போய் ராவணனை வந்து கொன்று அந்த சீதா பிராட்டியை வந்து கூட்டிகிட்டு வராரு. அதற்கப்புறம் அந்த பிரமகத்தி பிராமணனை வந்து அவர் கொன்னதுனால அவர் அந்த ராமனுடைய ஸ்ரீராமனோட தோஷம், அந்த பிரமகத்தி தோஷம் வந்து தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ராமேஸ்வரத்தில் வந்து அவர் வந்து மறுபடியும் சிவனை வந்து பூஜித்து சிவனை வந்து உருவாக்கி சிவ பூஜை செஞ்சு நமக்கு அந்த ஸ்தலத்தை வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கிற சிவனை வந்து நமக்கு இந்த இதில் வந்து விட்டு கொடுத்துருக்காரு. அப்போ நமக்கு புராணங்கள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, பொதுவாகவே நம்ம வந்து சிவபகவானை வந்து நம்மக்கிட்ட வீட்டில் வந்து லிங்கம் இல்லை அப்படின்னாலே மனசால் நம்ம வந்து ஒரு தீபம் ஏற்றி அந்த தீப ஜோதியில் அவர் இருக்கிறது. ஏன்னா சிவனே தான் அனைத்துமே, அவரே தான் வந்து நமக்கு வந்து 12 ஜோதி லிங்கத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு இதில் வந்து அடைக்கலமாக இருக்கார். அவர் வந்து அக்னி ரூபத்தில் இருக்கிறவர் தான் திருவண்ணாமலையில் இருக்கார். அப்போ நம்ம அந்த ஒரு தீப ஜோதியை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டாலே நம்ம வீட்டில் நமக்கு வந்து சிவனோட அருள் வந்து நமக்கு கிடைச்சிரும். அதனால் உங்களால் கோயிலுக்கு போக முடியல, வீட்டில் எங்கள்கிட்ட வந்து சிவலிங்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கவலைப்பட வேண்டாம். ஒரு தீபம் மட்டும் நீங்கள் வந்து ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். அதாவது நம்ம வந்து சிவ பூஜை அப்படின்னு சொல்லும் போதே முதன்மையாக நம்ம வந்து எடுத்துக்கிறது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வில்வ இலை தான் வந்து நம்ம வந்து சிவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். வில்வ இலை வந்து நம்ம அர்ச்சனை பண்ணுறலாம், அல்லது அந்த வில்வ இலையை வந்து ஒரு இலை வந்து அன்னைக்கு நம்ம சிவனோட போட்டாவுக்கோ அல்லது சிவனை நினச்சி நம்ம அந்த தீபத்துக்கோ நம்ம வந்து வச்சாலே நமக்கு வந்து அந்த அதீத பலன்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ வந்து நம்ம அன்னைக்கு சிவ பூஜையை வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு முதல் பூஜை வந்து எப்போ ஆரம்பிக்குது நல்ல நேரம் அப்படின்னா சாயந்தரம் 6 மணிக்கு ஆரம்பிக்குது. 6 மணிலேருந்து 9 மணி வரைக்குமே நம்ம வந்து வீட்டில் வந்து சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணலாம், அல்லது தீபம் ஏற்றி பூஜை பண்ணலாம். நம்மக்கிட்ட சிவனுடைய ஃபோட்டோ இருந்தாலே நம்ம அந்த சிவன் ஃபோட்டோவுக்கும் நினச்சி நம்ம வந்து பூஜை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி கூட அந்த பூஜையை பண்ணலாம். வழக்கமாக நம்ம பூஜை ரூமில் எப்போதும் போல் நம்ம தீபத்தை ஏற்றிட்டு நம்ம வந்து இப்போ உங்ககிட்ட லிங்கம் இருக்குது அப்படின்னா லிங்கத்துக்கு வந்து நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி பால், பன்னீர், தேன் அந்த மாதிரி 5 அபிஷேகங்கள் நீங்கள் வந்து செய்யலாம். அப்படி 5 அபிஷேகங்கள் செய்ய முடியல அப்படின்னா தண்ணியாலோ பாலாலையோ தயிராலையோ அல்லது அஞ்சையுமே ஒன்றா கலந்தும் நீங்கள் வந்து அதில் வந்து அபிஷேகமாக செய்யலாம். அபிஷேகம் பண்ணிவிட்டு அவர்கிட்ட நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை வச்சாலே உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்குமே அவர் வந்து நல்ல தீர்வை கொடுத்துருவாரு. அப்போ நம்ம 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு 3 மணி நேரம் டைம் இருக்குது. நிறுத்தி நிதானமாக அவருக்கு வந்து பெரிய ஆடம்பரமாக நம்ம செய்யணும் அப்படின்னு வந்து சிவன் வந்து ஆடம்பரமே இல்லாதவர். நம்ம எந்த பூவை வந்து வைக்கிறோமோ அந்த பூவெல்லாம் வந்து எடுத்துக்குவார். இது எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெருவில் கிடக்கிற அந்த ஊமத்தம் பூ, அந்த ஊமத்தம் பூ, அந்த ஊமத்தங்காய், அதே மாதிரி எருக்களம்பூ, அரளிப்பூ, அந்த மஞ்சள் அரளி, விஷமான அரளிப்பூ, இதெல்லாம் வந்து கூட நம்ம வந்து சிவனுக்கு வந்து படைக்கலாம். ஏன்னா சிவனே வந்து பார்த்திங்கன்னா நஞ்சு வந்து நம்மளோட அந்த பாற்கடலை கடையும் போது வந்த விஷத்தை வந்து அருந்தினவர். அதனால அவர் வந்து பார்த்திங்கன்னா நஞ்சுண்டேஸ்வரர்னு அழைக்கப்படுறாரு. அப்போ அப்பேற்பட்ட அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கு வந்து நம்ம மனசார ஒரு சின்ன ஒரு கப்பில் வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து தண்ணி வச்சுட்டு நம்ம சிவனை கூப்பிட்டாலே நம்ம பக்கத்தில் ஓடோடி வந்துடுவார். ஒவ்வொருத்தரோட உடம்புலையும் நமக்கு உயிர் மூச்சாக இருக்கிறது வந்து சிவன் தான். அதனால நம்ம வந்து கண்டிப்பாக நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து நீங்கள் பண்ணலாம். ஃபஸ்ட்டு முதல் பூஜை வந்து 6 மணிலேருந்து 9 மணிக்கு இருக்குது. ஒரு சிலர் வந்து 4 கால பூஜையும் விடிய விடிய சிவராத்திரிக்கு வந்து நீங்கள் வந்து விழிச்சிருந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு போகாமையே வீட்லேயும் நிறைய பேர் வந்து பூஜை பண்ணுவீங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு நான் கொடுக்குற டயத்தை வந்து குறித்து வச்சுக்கோங்க. முதல் பூஜை சாயந்தரம் 6 மணிலேருந்து 9 மணி வரை. ரெண்டாவது பூஜை 9 மணி, இரவு 9 மணிலேருந்து 12 மணி வரை இருக்குது. மூணாவது பூஜை நைட்டு 12 மணிலேருந்து விடிய காலம் 3 மணி வரை இருக்குது. நாலாவது பூஜை வந்து பார்த்திங்கன்னா விடிய காலம் 3 மணிலேருந்து காலையில் 6 மணி வரை. அந்த நல்ல நேரங்கள் இந்த நேரங்கள்லாம் தான் வந்து கோயிலில் வந்து அபிஷேகங்கள் வந்து பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த இதை நீங்கள் சிவ பூஜை வந்து இந்த மாதிரி சமயத்தில் விழிச்சிருந்து நீங்கள் பண்ணுறது, உங்களோட வீட்டில் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் பூஜை பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டயத்தை வந்து குறிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து இது பண்ணலாம். அப்போ 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நம்ம வந்து தண்ணீரால் அபிஷேகம் பண்ணுங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது பூஜை 9 மணிலேருந்து 12 மணி வரை நைட்டில் பண்ணுறவங்க பாலில் தேன் கலந்து வந்து நீங்கள் வந்து அந்த சிவனுக்கு வந்து லிங்கத்துக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். மூணாவது பூஜை வந்து இது நடுஜாமம் 12 மணிலேருந்து விடிய காலம் 3 மணி வரை டைம் இருக்கிறப்ப தயிரும் நெய்யும் கலந்து நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதிசயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் நாலாவது பூஜையப்போ காலையில் விடிய காலம் 3 மணிலேருந்து காலையில் 6 மணிக்குள்ளே வந்து நம்ம வந்து சந்தனத்தை கரைச்சி சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணும்போது சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து சிவனுக்கு வந்து வில்வ இலையை வந்து நமக்கு வந்து அவருக்கு வந்து வைக்கிறது நமக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்போ இந்த வீடியோ நைட்டு மொதல் நாள் நைட்லேருந்து மறுநாள் காலையில் 6 மணி வரை முழிச்சிருந்து பூஜை பண்ணுறவங்க இந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லை நாங்கள் வந்து எப்பயுமே அந்த மாதிரி முழிச்சிருக்க முடியாது, வேலைக்கு போகணும், இப்போ வந்து நிறைய நமக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கிறதுனால நம்ம வந்து நைட்டில் வந்து சாயந்தரம் 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் வந்து தண்ணி, பால், தயிர், நெய், தேன் இந்த அஞ்சையும் வந்து நீங்கள் ஒன்றா கலந்து நீங்கள் வந்து அதை லிங்கத்துக்கு வந்து பூஜையாக பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பாலோ அல்லது தயிரோ அல்லது தண்ணியிலையோ அபிஷேகம் பண்ணி அவருக்கு நீங்கள் வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் அவருக்கு வில்வ இலை சாத்தி நீங்கள் வந்து மனசார உங்களுக்கு என்ன இது தெரியுமோ ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நீங்கள் வந்து 108 தடவை சொன்னாலே போதும். மனசளந்து நீங்கள் வந்து 108 தடவை சொல்லலாம். அப்போ உங்களுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு பூ இல்லை, இது இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வெறும் நம்ம வந்து கவுண்டிங்லேயே ஒரு மாலையோ பூஜை மாலையிலையோ நம்ம வந்து ஓம் நமச்சிவாய போட்டாலே போதுங்க. வில்வ இலை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு இலையாவது நம்ம வந்து வில்வ இலையை சாத்தணும். வீட்டில் லிங்கம் இல்லாதவங்க ஃபோட்டோ வச்சு பண்ணுங்கள். அப்படி ஃபோட்டோ இல்லை அப்படிங்கிறவங்க தீபம் வந்து எப்படி ஏற்றலாம் அப்படின்னு நான் வந்து ஒரு ஸ்பெஷல் தீபம் சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த தீபம் வந்து எப்படி ஏற்றலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அரிசி, அந்த அரிசிக்கு மேலே ஒரு 4-5 வில்வ இலையை வச்சு அந்த வில்வ இலைக்கு மேலே நீங்கள் வந்து இந்த தீபம் வந்து நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றலாம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். அதை வந்து நீங்கள் கிழக்கு பார்த்தும் அந்த தீபத்தை ஏற்றலாம், வடக்கு பார்த்தும் ஏற்றலாம். இதை உங்களுக்கு வந்து எந்த திசை உங்களுக்கு பூஜை ரூமில் உங்களுக்கு எந்த திசையில் வந்து உங்களால் ஏற்றிய முடியும், உங்களுடைய பூஜை ரூமில் எப்படி உங்களுக்கு வசதி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கிழக்கு திசை அல்லது வடக்கு திசை நோக்கி அந்த தீபத்தை வச்சு அந்த தீபத்தையே நீங்கள் வந்து சிவனாக பாவிச்சு அந்த தீபத்துக்கே வந்து நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். பூ இருக்குது அப்படின்னா அந்த பூவால் 108 தடவை ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை நீங்கள் வந்து அந்த அந்த தீபத்துக்கிட்ட தீபத்தை வந்து ஏற்றிட்டு அந்த தீபத்துக்கிட்ட நீங்கள் அந்த கோரிக்கையை நிறைய சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து மனசார நீங்கள் வந்து சிவன்கிட்ட சொல்லுங்கள். அவர் சிவனும் பார்வதியும் சேர்ந்து தான் உட்காந்துருப்பாங்க அந்த தீபத்தில். அப்போ நீங்கள் அந்த தீபத்தை நோக்கி நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை வைக்கும்போது கட்டாயமாக உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் கேட்குற கோரிக்கை வந்து கண்டிப்பாக நடந்துடும். அப்போ நீங்கள் வந்து அந்த பூஜை பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, பெண்களாக இருந்தால் நம்ம வந்து நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து விபூதி கொஞ்சம் சின்னதாக பூசிக்கோங்க. ஆண்களாக இருந்தால் நல்ல விபூதி நல்லா அழகாக பூசி அந்த விபூதிக்கு நடுவில் ஒரு குங்குமம் வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். ஏன்னா நெத்தியை வந்து நம்ம காலியாக நெத்தியை வச்சு நம்ம பூஜை பண்ணக்கூடாது. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் கட்டாயம் விபூதி கொஞ்சமாவது நம்ம வந்து நெத்தியில் அன்னைக்கு சிவபூஜை அன்னைக்கு சிவபூஜை பண்ணும்போது கட்டாயமாக விபூதியை வந்து நீங்கள் நம்ம குங்குமத்துக்கு மேலே வந்து விபூதி வைக்கிறது நல்லது. குங்குமத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே தான் நம்ம விபூதி கோடு இழுக்கணும். கீழே விபூதியை வச்சு அதுக்கு மேலே குங்குமம் வந்து நம்ம மேலே வந்து குங்குமமாக கோடாக இழுக்கக்கூடாது பெண்கள். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நம்ம பொட்டு வச்சுருக்கோம், பொட்டுக்கு மேலே குங்குமம் வச்சுருப்பீங்க, அதுக்கு மேலே மூணாவது இடத்துல நீங்கள் வந்து இந்த விபூதியை வந்து பூசுங்க. கட்டாயமாக சிவ பூஜை பண்ணும்போது அந்த பஸ்பம் தரிக்கிறது வந்து இந்த புராண இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது முக்கியமாக சொல்லியிருக்கு. ஏன்னா நம்ம வந்து அந்த விபூதி வந்து நம்மளுடைய ரொம்ப பாரம்பரியமாக நமக்கு வந்து நம்ம சிவன்கிட்டருந்து வந்தது அந்த விபூதி. அந்த விபூதியை வந்து நம்ம நெத்தியில் வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணால் தான் நம்மளுடைய பூஜையோட முழு பலன்களுமே கிடைக்கும். சிறு குழந்தைக்கு கூட நம்ம அன்னைக்கு நெத்தியில் வந்து விபூதியை நல்லா நம்ம வந்து பட்டை போட்டு அந்த பட்டைக்கு நடுவில் ஒரு குங்குமம் வச்சு விடுறது. சின்ன குழந்தைங்கள், பெண் குழந்தையாக இருக்கட்டும் ஆண் குழந்தையாக இருக்கட்டும், வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சாயந்தரம் நீங்கள் பூஜை ஆரம்பிக்கும் போது கட்டாயமாக பட்டை பூசி விடுங்க. எந்த குழந்தைக்காவது உடம்புக்கு முடியல அப்படின்னா நீங்கள் வந்து அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு தட்டில் வந்து ஒரு சின்ன தட்டில் நீங்கள் விபூதியை வச்சே கூட ஓம் நமச்சிவாய அர்ச்சனை பண்ணுங்கள். 108 தடவை ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு நீங்கள் அந்த சின்னதாக நீங்கள் நம்ம அந்த இதில் குங்கும அர்ச்சனை பண்ணுற மாதிரி விபூதியால் அந்த தீபத்துக்கு வந்து அர்ச்சனை பண்ணி வைங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த விபூதியை எடுத்து நீங்கள் வந்து அந்த குழந்தைங்க வயிற்றுலையோ உடம்புல வந்து நீங்கள் வந்து தேய்ச்சி விடுறது நல்லது. அதே போல் நம்ம எல்லாருமே அந்த பூஜை முடிஞ்ச பின்னாடி அந்த விபூதியை எடுத்து நம்ம மறுபடியும் நம்ம நெத்தியில் பூசிக்கிறது நல்லது.
அதே மாதிரி உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு சிவனை நினச்சி நீங்கள் வந்து விபூதியில் நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சக்தியை நினச்சி பார்வதியை நினச்சி குங்குமத்துலேயும் அர்ச்சனை பண்ணுங்கள். அந்த விபூதியை வந்து நம்ம அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம அதை வீட்டில் வச்சுக்கலாம். அல்லது நம்ம விபூதி இருக்கிறதுல கலந்து வச்சுக்கலாம். விபூதியோட பவுல்லையே வந்து நம்ம கலந்து வச்சுக்கலாம். அதே போல் குங்குமமும் நம்ம அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற அந்த குங்குமத்தோட கலந்து வச்சுக்கலாம். அப்போ சிவனுக்கும் சக்திக்கும் சேர்ந்து நம்ம பூஜை விபூதியிலையும் நம்ம வந்து அந்த குங்குமத்துலேயும் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. விபூதி பண்ணும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த தீபத்தை மனசார நீங்கள் சிவனும் சக்தியும் அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் மனசார ஏற்றுக்கோங்க. நம்ம அந்த இதில் வந்து அரிசி வச்சுருக்கோம், அதுக்கு மேலே அந்த வில்வ இலை வச்சுருக்கோம், அதுக்கு மேலே அந்த தீபம் வச்சுருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அந்த தீபத்தில் வந்து சக்தி உமா மகேஸ்வரன் ரெண்டு பேருமே வந்து அந்த இடத்துல வந்து உட்காந்துருவாங்க அந்த தீபத்தில். அதனால் இதை வந்து நம்பிக்கையோட இந்த இதை வந்து நீங்கள் செய்யுங்க. ஒரே ஒரு தீபம் தான் நம்ம வந்து ஏற்ற போகிறோம். மற்றபடி நம்ம பூஜை ரூமில் எத்தனை தீபங்கள் வேணாலும் ஏற்றிக்கலாம். சிவனுக்கு வந்து நம்ம அந்த ஒரு இதுதான் பண்ண போகிறோம். சிவலிங்கம் பூஜை பண்ணுறவங்க அந்த லிங்கத்துக்கு முன்னாடி அந்த இதை வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு பூவெல்லாம் வச்சுட்டு லிங்கத்துக்கு முன்னாடி அந்த தட்டுக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்து எப்போதும் நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் அனைத்தும் வந்து நமக்கு வந்து சிவ பூஜை பண்ணுறதுனால நமக்கு வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதீத நன்மைகள் கிடைக்கும். நம்மளுடைய ரோகங்கள், நம்மளுடைய உடம்புல இருக்கிற ரோகங்கள் வந்து குணமாகும். அதே போல் நமக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, தீராத கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனைகள் வந்து தீரும். அதாவது பொதுவாக வந்து சிவபுராணத்தில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, எல்லா ஜீவராசிகளுமே அந்த சிவராத்திரி அன்னைக்கு வந்து இது நம்ம 5 அறிவுள்ள மிருகங்கள் கூட அன்னைக்கு சிவனை வந்து கும்பிடும் அப்படின்னு வந்து ஐதீகமாக சொல்லப்படுது. அப்பேற்பட்ட அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவ பூஜை வந்து யார் வீட்லலாம் நம்ம வந்து பண்ணுறோமோ சிவராத்திரி அன்னைக்கு நம்ம ரெகுலராக நம்ம சிவனை நினைக்கிறது வேற, சிவராத்திரி அன்னைக்கு நம்ம தவறாமல் யார் வந்து நம்ம அந்த பூஜை பண்ணுறோமோ அந்த வீட்டில் வந்து பூஜை பண்ணுறோமோ அந்த பூஜை பண்ணுறதுனால நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஸ்வமேத யாகம் செய்த பலன் வந்து அந்த ஒரு வருஷத்துக்கு நமக்கு அடுத்த சிவராத்திரி வர வரைக்குமே அந்த பலன் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சிவபுராணத்தில் வந்து சொல்லப்படுது. அதனால கட்டாயமாக கொஞ்ச நேரமாவது ஒரு 5 நிமிஷம் உங்களால் அர்ச்சனை பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் கூட ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக சிவனை நினச்சி அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து உங்களோட கோரிக்கையை வச்சு நீங்கள் வேண்டிக்கோங்க. கட்டாயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வந்து சிவராத்திரியோட அந்த மகிமையை வந்து என்னால் சொல்ல முடிஞ்சது. கண்டிப்பாக நான் சொன்னதுக்கு வந்து நான் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இப்போ ஒரு மாதமாக உடம்பு சரியில்லாமல் தான் நான் வீடியோ போட முடியல. இப்போ எடுத்த உடனே எனக்கு வந்து சிவராத்திரியை பற்றி போடணும்னு தோணுனதுனால தான் பஞ்சாங்கமும் இந்த சிவராத்திரி இதுவும் நான் போட்டிருக்கேன். கட்டாயமாக எனக்கு வந்து நான் சொன்னதை வந்து நம்பி நீங்கள் இந்த வேலையை செய்யுங்க. இந்த தீபம் ஒரே ஒரு தீபம் மட்டும் கண்டிப்பாக ஏற்றுங்க. அப்போ நமக்கு வந்து அந்த அந்த நாளில் வந்து சிவனுக்கு வந்து நீங்கள் அதை பூஜையை பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த அனைத்து பலன்களும் உங்களுக்கு நீங்கள் எல்லா மக்களும் வந்து என்ன கோரிக்கைகள் வைக்கிறீங்களோ அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்றி நல்லபடியாக சிவனோட அருள் வந்து உங்களுக்கு சிவனும் சக்தியும் சேர்ந்து அருள் புரியட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.